வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். எல்லாரும் நல்லவங்க தான்ப்பா என்றாள் சத்யா. அப்புறம் என்ன பிரச்சனை, எதுக்கு அலற என்றார் அப்பா. திடீர்னு வேலைக்கு போன்னு சொன்னா? யார் சொன்னாங்க? வேற யாரு, என் புருஷன்தான் என்றாள் சத்யா. இதுல கோச்சிக்கிட்டு வர்றதுக்கோ அலறதுக்கோ என்ன இருக்கு சத்யா? என்னடி பேசுற நீ? திடீர்னு போனா வேலைக்கு போயிட முடியுமா? முதலாவதா வேலைக்கெல்லாம் போக எனக்கு பிடிக்கல, பழக்கமும் இல்லை. இங்க நான் வீட்டில் சும்மா தானே இருந்தேன், அது தெரிஞ்சு தானே கட்டிக்கிட்டார். இப்போ போ போனா போயிட முடியுமா? நான் முடியாதுன்னு அவர் குத்தல் குத்தலா பேசினார். பொண்டாட்டிக்கு சோறு போட முடியாத புருஷன் என்ன ஆம்பளை என்றாள் சத்யா. ஷடப் சத்யா, முட்டாள்தனமா உளராத. சரண்யா எரிச்சலோடு அவள் பேச்சை குறுக்கிட்டு தடுத்தாள். நீ பேசுறதெல்லாம் அபத்தமா இருக்கு சத்யா. பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்புற ஆம்பளை கையாலாகாதோன்னு யார் சொன்னா உனக்கு? எந்த நூற்றாண்டுல இருக்க நீ? உன் சிந்தனைகளும் பேச்சும் குப்பையா இருக்கு சத்யா. நல்லா யோசிச்சுப்பார். வேலைக்கு போற பெண் தான் வேணும்னா உன் புருஷன் எதுக்கு ஒன்ன கட்டிக்கணும்? ஊர்ல வேலைக்கு போற பொண்ணுக்கா பஞ்சம்? வேலைக்கு போக உனக்கு சோம்பேறித்தனங்கிறதுனால ஆம்பளையை குத்தம் சொல்லாத. உன் நேரம் பயனுள்ளதா கல்யாணமேங்கிறதுக்காக தான் உன்னை வேலைக்கு போகணும்னு சொல்லியிருப்பாரே தவிர நிச்சயம் காசுக்காக சொல்லியிருக்க மாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது என்றாள் சரண்யா. அப்படியே இருக்கட்டும், ஆனா எனக்கு பிடிக்காதப்போ என்னை எப்படி வற்புறுத்தலாம்? வற்புறுத்துறது கூட ஒருவித கொடுமை தானே என்றாள் சத்யா. வாயை கழுவு சத்யா, உன்னை சொல்லி குத்தமில்லை, நீங்க இருந்த விதம் அப்படி. வீட்டு வேலை செய்கிறதும் மிச்ச நேரம் பூரா ஒன்று விடாமல் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அத்தனை டிவி சீரியலையும் சினிமாக்களையும் பார்க்குறதும் தான் உனக்கு வாழ்க்கையாகவே இருந்தது. இதைத்தான் சுதந்திரம் சுகம்னு நினைச்சிட்டு இருக்க. வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, நாலு பேர் கூட பேசி பழக பயம் கூச்சம். மொத்தத்தில் வீட்டு பறவையாக வளர்ந்துட்ட, அதான் வெளியில் போகிறத சுமையாக நினைக்கிற. அது தப்பு சத்யா, உன்னை நீ மாற்றிக்கணும். டிவி சீரியலில் உன்னை தொலைச்சிக்காத, அது எல்லாமே மிகைப்படுத்தப்பட்டவை, யதார்த்தம் இல்லாதவை. வாழ்க்கைங்கிறது வேற. இதில் யாரோ எழுதி கொடுத்த வசனத்தை நாம் பேசுறது இல்லை, பேசவும் முடியாது. நம்ம தலையெழுத்தை நாம தான் நிர்ணயிச்சுக்கணும். இப்படி கோச்சிக்கிட்டு வந்திருக்கியே, என்ன உத்தேசத்தில் வந்திருக்க? இங்கேயே இருந்துடலாம்னா? இல்லை உன் புருஷன் பின்னாலேயே ஓடி வந்து கெஞ்சி கூட்டிட்டு போவாருங்கிற நம்பிக்கை இல்லையா? சரிதான் போடின்னு அவர் உன்னை விட்டுட்டா என்ன செய்வ? இங்கேயே இருந்துடுவியா? முடியுமா உன்னால என்றாள் சரண்யா. சரண்யா பேச பேச முகம் வெளிறியது சத்யாவிற்கு. அப்பா அவள் பேச்சை ஆமோதிப்பது போல் மௌனமாய் அமர்ந்திருந்தார். ஒரு குழந்தையின் கோபத்தோடு அக்கா புறப்பட்டு வந்திருக்கிறாள் என்பது புரிந்த சரண்யாவுக்கு அக்காவை இரக்கத்தோடு பார்த்தாள். தண்ணிக்குள்ள இறங்குற வரைதான் குளிரும் சத்யா, சடக்குன்னு இறங்கிப்பாரு. எதை பார்த்து பயந்தோமோ அது பின்னால சுகமாயிடும். சரி சொல்லு, வேலை தேடிக்கோன்னு உன் புருஷன் சொல்றாரா, இல்ல அவரே வேலையை தேடி தந்து போன்னு சொல்றாரா என்றாள். அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஏதோ கம்பெனி வச்சிருக்காராம், அதுல ரிசப்ஷனை பார்த்துக்கணுமா என்றாள் சத்யா.
என்ன சத்யா நீ வேலை தேடி தெரு தெருவா அலைன்னு சொல்லாம தானே வேலை வாங்கி கொடுத்து போன்னு சொல்ற புருஷனை போய் குத்தம் சொல்றியே. வீட்டில் வெட்டியா உட்காந்து டிவி பார்க்காதேன்னு சொன்னா நீ கேப்பியா? அப்படியே சொன்னா நீ வருத்தப்படுவன் தான் வேலை வாங்கி கொடுத்து போன்னு சொல்றார். வெளியே போனா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறார். இதுல என்ன தப்பு இருக்கு? கிளம்பு சத்யா, நான் உன் கூட வரேன் வா. அவசரப்பட்டு இங்க வந்துட்டேன்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவர் சொல்ற வேலைக்கு போய் பாரு. நாலு நாள் செஞ்சாதானே அது கஷ்டமா ஈஸியான்னு தெரியும். கஷ்டம் கஷ்டம்னு நினைச்சா எல்லாமே கஷ்டமா தான் தெரியும் என்றாள் சரண்யா. எனக்கு பயமா இருக்கு, ஏண்டி வந்தேன்னு கேட்டா என்றாள் சத்யா. இப்போ பயந்து என்ன பிரயோஜனம்? இங்கே வரதுக்கு முந்தைய ஒரு முறைக்கு நாலு முறை போகிறது சரியானு யோசிச்சிருக்கணும். ஒன்று உன் புருஷ மனசை மாற்றி உன் வழிக்கு கொண்டு வந்திருக்கணும். இல்லை அவர் சொல்கிறது தப்பில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் வழிக்கு போயிருந்திருக்கணும். ரெண்டையும் விட்டுட்டு வெடுக்குன்னு கிளம்பி வந்துட்டு திரும்பி போனால் என்ன மரியாதை இருக்கும்? மூஞ்சியை காட்டத்தான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் பயந்தா ஆகுமா? வா, நான் தான் கூட வரேனே. மாமா கிட்ட நான் பக்குவமாக பேசி விட்டுட்டு வரேன். சரண்யா அவளை சாப்பிட வைத்து பின்னர் அழைத்து கொண்டு கிளம்பினாள். ஒரு மரியாதைக்கு அப்பாவும் உடன் சென்றார். இவர்கள் பயந்த அளவுக்கு அங்கே யாரும் முகத்தை திருப்பிக் கொள்ளவில்லை. எதுவுமே நடக்காதது போல் சர்வசாதாரணமாகவே வரவேற்றார்கள். உன் படிப்பெல்லாம் எப்படி இருக்கு சரண்யா? சாதாரணமாகவே பேசினார் மாமா. சத்யாவின் மாமியார் சுட சுட காஃபியும் ஒரு தட்டில் மிளகு வடைகளும் கொண்டு வந்து வைத்தாள். ஆஞ்சநேயருக்கு சாத்தினது, சாப்பிடுங்க என்றார். சற்று நேர சம்பிரதாய பேச்சுக்கு பிறகு அக்காவின் சார்பில் சரண்யா அவள் மாமியாரிடமும் புருஷனிடமும் தானே மன்னிப்பு கேட்டாள். அக்காவோட நாங்கள் ராத்திரி முழுக்க பேசியிருக்கோம். வேலைக்கு போக பிடிக்காம இல்லை அவளுக்கு. மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் பயம், பழக்கம் இல்லாமை. பயப்பட இதில் எதுவும் இல்லைன்னு அவகிட்ட சொல்லியிருக்கோம். உங்கள் விருப்பப்படி அவளுக்கு வேலைக்கு போக தயாராக இருக்கா. சட்டுன்னு வீட்டை விட்டு அவள் கிளம்பி போனதை தப்பாக எடுத்துக்காம பெருந்தன்மையாக எங்களை வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு ரொம்ப thanks. அவளோட வட்டம் ரொம்ப சின்னதாகவே இதுவரை இருந்துடுச்சு. அதனால தான் பயந்துட்டா. இனிமே பயப்பட மாட்டா. கேட்டு பாருங்களேன் அவகிட்ட என்றாள் சரண்யா. சரண்யா சொல்ல அவன் சத்யாவை அப்படியா என்பது போல் புன்னகையோடு பார்த்தான். குற்ற உணர்ச்சியும் குறுகுறுப்புமாக சத்யா தலை குனிந்தாள். எங்கிட்டையும் தப்பு இருக்கு சரண்யா. போ போன்னு அவளை சொல்றதை விட்டுட்டு வேலைக்கு போக அவளை முதல்ல மனசார தயார் பண்ணியிருக்கணும். அப்புறம் போக சொல்லியிருக்கணும். போகட்டும், இனிமே நான் அவளை வற்புறுத்த போறதில்ல. பெண்ணுங்கிறவ பொருளாதார ரீதியாக சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கிறவனா. அதுக்கு அர்த்தம் அவ சம்பளத்துல லக்ஸரியா வாழணும்னு நினைச்சில்ல. அவ அப்படித்தான் என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டா. இஷ்டம் இல்லாதவளை ஏன் வற்புறுத்தினேன்னு அம்மா கூட என்னை திட்டினாங்க. இப்போ சொல்கிறேன், வேலைக்கு போகிறதும் போகாததும் அவ இஷ்டம். போனால் அவளுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தெளிவும் ஏற்படுங்கிறத அவள் எப்போ புரிஞ்சுக்கிறாளோ அப்போ போகட்டும். மற்றபடி அவளை வச்சு காப்பாற்றுற அளவுக்கு எனக்கு வலிமையும் வசதியும் இருக்கு என்றார் மாமா.
சரண்யா அக்காவை பார்த்தாள். இவ்வளவு நல்ல மனிதர்களை புரிந்து கொள்ளாமல் எடுத்தெறிந்து பேசிவிட்டு வந்து விட்டாயே என்ற ஆதங்கம் அதில் தெரிந்தது. மாமா சொன்னதை கேட்டல்ல சத்யா, நீ வெளியில தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு இல்லை, சாமர்த்தியமும் தைரியமும் இருந்தா வீட்டுக்குள்ளே இருந்து கூட கை நிறைய சம்பாதிக்கலாம். உனக்கு என்ன தெரியுமோ அதை நேர்மையான முறையில் காசாக்கு. பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா உனக்கே இன்ட்ரெஸ்ட் வந்துடும், உன் மேல உனக்கே மரியாதை ஏற்படும் என்றாள் சரண்யா. சற்று நேரம் கழித்து அங்கிருந்து கிளம்பின போது மனசு அப்பாடா என்று நிம்மதியடைந்திருந்தது. அப்பா சரண்யாவை பெருமை பொங்க பார்த்தார். தங்கையா தாயா இது என்று யோசித்தார். இந்த வயதில் அவள் நிதானமும் தெளிவும் அவரை வியக்க வைத்தது. நல்லதொரு வாழ்க்கை இதற்கு அமைய வேண்டுமே என்ற பிரார்த்தனை உள்ளே ஓடியது. கூடவே சம்பத் ஏன் வீட்டுக்கு வரவில்லை என்ற கேள்வியும் எழும்பியது. ஆகாஷ் வந்துவிட்டு போன மறுநாள் சம்பத்தோடு பேசியதுதான். ஆகாஷ்க்கும் சரண்யா மீது விருப்பம் இருப்பதை தெரிவித்த பிறகு சரி நான் பார்த்துக்கிறேன் மிச்சத்தை என்று போனை வைத்தவர்தான். அதன் பிறகு இன்று வரை வரவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. அப்பா அங்கே பாரேன் திடீரென்று சரண்யா அழைத்ததும் சிந்தனை கலைந்து அவள் காட்டிய திசையில் பார்த்தவர் முகம் மலர்ந்தது. அட சம்பத், இவரை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நினைச்சதும் எதிர்க்கே காட்சி கொடுக்கிறாரே. கோபாலன் வியப்போடு நடையை எட்டி போட்டு ஆடியோ கடை ஒன்றில் நுழைந்து கொண்டிருந்த சம்பத்தை நிறுத்தினார். திரும்பிய சம்பத்தின் முகத்தில் கோபாலனை பார்த்ததும் ஒருவித தர்ம சங்கடம் பரவியது. என்ன கோபாலா இந்த பக்கம் என்றார். நீ எங்கே இந்த பக்கம் என்றார் கோபால். கேசட் கடைக்கு வெள்ளை வாங்கவா வருவேன், கேசட் வாங்கதான் என்றார் சம்பத். அது சரி, வீட்டு பக்கம் வரவே இல்லையே, ஊருக்கு எங்கேயாவது போயிட்டியா என்ன என்றார். அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் பிஸி, அதான் வர முடியல என்றார் சம்பத். அப்புறம் ஆகாஷ் என்ன சொல்றான், ஏதாவது பேசினியா பையன்கிட்ட என்றார் கோபால். நான் வீட்டுக்கு வந்து எல்லா விவரமும் சொல்றேனே கோபாலா. எப்போ வர? ரெண்டு நாள்ல வரேன் என்றார் சம்பத். சௌக்கியமா மாமா? சரண்யா கிட்டே வந்து கேட்டாள். Very fine Saranya. ஆமா, அப்பாவும் பொண்ணுமா எங்கே கிளம்பிட்டீங்க? சத்யா வீட்டுக்கு போயிட்டு வரோம் என்றாள். சத்யா எப்படி இருக்கா? எல்லாரும் நல்லபடியா இருக்காங்களா அவகிட்ட என்றார். ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா, ரொம்ப நல்ல மனுஷங்க என்றாள் Saranya. Very good very good. அப்போ நான் வரட்டுமாமா? ரெண்டு நாள்ல வீட்டுக்கு வரேன் என்றார் சம்பத். சம்பத் கேசட்டுகளோடு தன் காரில் ஏறி செல்ல அவர் போகும் வரை நின்று பார்த்து கொண்டிருந்த கோபாலன் ஏதோ யோசனையோடு மௌனமாய் நடந்தார். என்னப்பா என்றாள் சரண்யா. ம், ஒன்றும் இல்லையே. சைலண்டா வர சம்பத் மாமா என்ன சொன்னார்? ஏன் வீட்டுக்கு வரலையாம்? தெரியல, டைம் இல்லைன்னா. ஆனால் எனக்கு என்னமோ வேற ஏதோ இருக்குமோன்னு தோணுது. ஏன் அப்படி சொல்றப்பா?
நல்ல விஷயம்னா சட்டுன்னு சொல்லி சந்தோஷப்பட தோணுமா, இல்லை ரெண்டு நாள் கழிச்சு வந்து சொல்ல தோணுமா? அம்மா என்ன சொன்னார்ப்பா? ஆகாஷ் கிட்ட பேசினியான்னு கேட்டேன். ரெண்டு நாளில் வீட்டுக்கு வந்து விவரமாக சொல்கிறேன்னு சொன்னார். அப்போது ஏதோ பிரச்சனைன்னு தானே தெரியுது. ஆனால் நிச்சயம் ஆகாஷால இருக்காது, மாமி தான் ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்களோ என்னவோ என்றார் அப்பா. இருந்துட்டு போகட்டுமேப்பா, அதை பற்றி நீ எதுக்கு மண்டையை உடைச்சுக்கிற? ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோப்பா, எது நடந்தாலும் அது நன்றாகவே நடக்கும், யாராலையும் தடுத்து நிறுத்திட முடியாது. அதனால் மனசை போட்டு குழப்பிக்காத, அனாவசியமாக கவலையும் படாத, எது வந்தாலும் ஏற்றுக்க பழகிப்போம் என்றாள் சரண்யா. நீ சுலபமாக சொல்லிடுற சரண்யா, என் ஸ்தானத்தில் இருந்து பார்த்தா தான் என் கவலை உனக்கு புரியும். அப்போ சரி கவலைப்படு, நீ கவலைப்பட்டதும் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிட்டுன்னு நீ நம்பினா தாராளமாக கவலைப்பட்டுக்கோ, யார் வேண்டாம்னா என்றாள் சரண்யா. கிண்டல் பண்ற பத்தியா, ஆகாஷ்காக காத்துட்ருப்பேன்னு நீ சொல்ற. ஒருவேளை அவங்க ஆகாஷ்க்கு வேற பொண்ணை கட்டி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமும் நீ அவனுக்காக காத்திருக்க முடியுமா? நல்லா தான் இருக்குமா அது? அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா அவனை மறந்துட்டு இன்னொரு வாழ்க்கையை நீ சகஜமா ஏத்துக்க தயார்னு ஒரு வார்த்தை சொல்லு, கவலைப்படுறத நான் விட்டுறேன் என்றார் கோபால். அப்பா சொல்ல சரண்யா மௌனம் சாதித்தாள். சட்டென்று அவளால் அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. அப்படி ஒரு நிலை வந்தால் என்ன செய்ய போகிறேன்? அவள் தன்னையே கேட்டுக்கொண்டாள். கேள்வி கேள்விக்கு பதில் வரவில்லை. உள்ளம் மௌனம் சாதித்தது. இரண்டு நாளில் வருகிறேன் என்று சொன்ன சம்பத் மாமா வரவே இல்லை. நிச்சயம் ஏதோ ஒரு தர்ம சங்கடத்தால் அவள் கட்டுண்டு இருக்க வேண்டும் என்பது புரிந்தது. இல்லாவிட்டால் இப்படி வராமல் இருக்க மாட்டார். ஒருவேளை மாமிக்கு இதில் இஷ்டம் இல்லையா? அவளை மீறி அவரால் இங்கு வர இயலவில்லையா? எதுவா இருந்தால் என்ன, பட்டென்று சொல்லிவிட வேண்டியதுதானே. எதற்கு இப்படி ஒரு சஸ்பென்ஸ்? என் வீட்டுக்கு நீ மருமகளாக முடியாது என்று சொல்லிவிட்டால் மாமா மீது அன்பும் மரியாதையும் குறைந்து விடுமா என்ன? அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் மற்றொரு வாழ்க்கைக்கு நீ தயாராக வேண்டும். அப்பா சொன்னது நினைவுக்கு வந்தது. அடிவயிறு சிலீரென்றது. இடுப்புக்கு கீழே பலமற்று போவது போல் தோன்ற கண்களை இறுக மூடிக்கொண்டாள். மற்றொரு வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அப்பாவின் கவலைக்கு அர்த்தம் புரிந்தது. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எனக்கு கொடுங்கள்.